ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் வந்து பொதுவாக வந்து அசுப கிரகங்கள்லேயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தால், ஒரு மூன்று இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்கள் கூட ப பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. இரண்டாம் இடத்துல இருந்தால் இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். நான்காம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துலையோ இல்லை பதினொன்றாம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ பதினொன்றாம் இடத்துலையோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆறு ஏழு ஆகிய இடங்கள்ல இருந்தால் தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். எட்டு உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பாக்கிய பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் ஒன்பதாம் இடத்துல இருந்தால். பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். பதினொன்றாம் இடம் கேட்கவே வேண்டாம். தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்திக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியாக பார்த்துக்கோங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவ அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்குது. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் மூ நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பிறை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போது வீட்டிலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை ஆறு முதல் ஜூலை முப்பத்தி ஒன்று வரை அபவாத பெயரை சந்திக்கக்கூடிய கெட்ட பெயர் ஏற்படுகின்ற ஒரு சங்கடமான காலகட்டம். கடன் சார்ந்த விஷயங்கள், தேவையற்ற பேச்சுக்களை சந்திக்கிறதுக்கும் தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல போய் மறையிறதுனால உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியானது கும்பராசிக்கு பெரிய சாதகத்தை ஏற்படுத்தாது, கொஞ்சம் பாதகத்தை ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல போய் மறையிறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும், மன விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகளுக்கான ஆரோக்கிய செலவுகள், குழந்தைகளுக்கான படிப்பு செலவுகள், மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் தடை ஏற்படுவது போன்ற விஷயங்கள் நடக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற சூழ்நிலை. என்ன சார் எல்லாமே நெகட்டிவாகவே சொல்கிறீங்களே? ஆமாம், இந்த மாதம் உங்களுக்கு இந்த ஒரு இருபது நாள் வந்து உங்களுக்கு சஞ்சலமான மாதமாக இருக்கும். இந்த இருபத்தஞ்சு நாள், அதாவது ஜூலை ஆறுலேருந்து ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும் நீங்கள் சமாளித்து தான் ஆகணுமே தவிர அதுக்கு எந்த விதமான விமோச்சனமும் இல்லை. நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். என்ன காரணம் அப்படின்னா, சங்கடம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. சுக்கிர பயிற்சியானது கும்பராசிக்கு சங்கடத்தை ஏற்படுத்துமே அப்படிங்கிறதுனால உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய காரியங்களை எதையும் தடையின்றி செய்கிறதுக்கு நீங்கள் குரு பகவானை மட்டும்தான் நம்பணும். ஏன்னா குரு இருக்கிறது சுக்கிரனுடைய வீடு. அதனால் நீங்கள் வந்து குருவையும் ரொம்ப நம்பாமல் இருக்க முடியாது. உங்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே நாலாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால குருமங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்கள் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஆனால் எதிரிகளின் தொல்லை இருந்துட்டு தான் இருக்கும். தேவையற்ற பேச்சுக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு பண பற்றாக்குறை ஏற்படுத்துகிறாரு. அதே சமயம் ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள், வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இழுபறி நிலைமையை ஏற்படுத்தும். அல்லது ஏற்கனவே உங்கள் பேரில் ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களின் மீது அபாண்ட குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், பனைமரத்துக்கு நீல கீழே நின்று பாலை குடித்தாலும் கல்லை குடிச்சதா சொல்லுவாங்கன்ட்டு. நீங்கள் பனைமரத்துக்கு கீழே இல்லை, அந்த பணம் பனைமரம் இருக்கக்கூடிய ஏரிக்கரை ஓரமாக இருந்து அந்த ஏரிக்கரைக்கு போகிற ரோட்டில் நின்று நீங்கள் சாதாரண தண்ணி குடித்தா கூட நீங்கள் கல் குடித்ததா சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு சிக்கலான மாதமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க விஷயத்துலையும் சரி, உங்களுடைய கடன் சார்ந்த விஷயத்திலும் சரி எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. யாராவது லோன் வாங்குறேன், எனக்கு லோன் ப்ராசஸ் ஆக மாட்டேங்குதுப்பா, உன் பேரில் லோன் வாங்கி கொடு, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களுக்கு திக்கஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த திக்கஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் இதை பண்ணினாலுமே இதை வேண்டான்னு சொல்லுங்கள். ஏன்னா அதுக்கு அடுத்த ஜூலை முப்பத்தொன்னுக்கு அப்புறம் சுக்கிரன் உங்கள் ஏழாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் மன வருத்தம் ஏற்படும். அதாவது நீங்கள் இப்போ உதவி பண்ணினீங்கன்னா அதுக்கப்புறம் அவர்களால் அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திக்கணும். சப்போஸ் இப்போவே நீங்கள் அதை வந்து தடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த காலகட்டம் ஜூலை முப்பத்தொன்னுக்கு அப்புறம் உங்கள் பேரில் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லது பண்ணினாலும் கெட்ட பேர், கெட்டது பண்ணி பண்ணமா பண்ணாமல் இருந்தாலும் கெட்ட பேர் வரும். ஸோ பண்ணாமல் கெட்ட பேர் வாங்கிக்கிறது நல்லது. ஆனால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பயிற்சி அவ்வளவு நல்லா இல்லை. கடன் வாங்காதீங்க, கடன் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருடைய தேவைக்காகவும் ஏதாவது வீட்டுக்கு எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கடன் வாங்கி கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்தா அந்த பணத்தை நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களுடைய கடனை நீங்கள் அடைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய ஆறாம் இடத்திலிருந்து சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தூக்கமின்மை, தூக்கத்தில் தடை ஏற்படுதல், வெளியூருக்கு போகும்பொழுது தடைகள் ஏற்படுதல் போன்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்க இல்லை பஸ்ஸில் போகிறீங்கன்னா வேலை அது கரெக்டான நேரத்துக்கு போயிடுங்க. டிபார்ச்சர் நேரம் ஏழு மணினா நீங்கள் வண்டி ஏழு மணிக்கு கிளம்புறதுனா நீங்கள் ஆறே முக்கால் ஆறரை மணிக்கே போய் ஏறி உக்காந்துக்கணுமே தவிர கடைசி நேரத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயணங்களில் தடைகள், பயணத்தினால் இழப்புகள் போன்ற சங்கடங்களும் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளுக்காக நீங்கள் செய்யும் சில உதவிகள் உங்களுக்கு அபவாத பெயரை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிறது நல்லது, எச்சரிக்கையாக சூதானமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், துர்கையை வழிபடுங்கள். துர்கா சப்த ஸ்லோகியை, துர்கா சப்த சதி, துர்கா ஸ்லோகி இந்த மந்திரங்களை, துர்கா அஷ்டோத்திரம், துர்கா சூக்தம் போன்ற மந்திரங்களை பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சா, சப்போஸ் தெரியலன்னா கவலையப்பட வேண்டாம், யூடியூப்பில் இருக்குது அந்த மந்திரங்களை தினமும் உங்கள் வீட்டில் ஒலிக்க செய்யுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு தவறான இடத்திலிருந்து உங்களை வெளிவருவதற்குண்டான உபாயத்தை அந்த துர்க்கை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு தற்காப்பாக இருக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதல், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.